உலக செஸ் சாம்பியனாக போட்டியில் சீனா டிங் லிரனை வீழ்த்த பட்டம் வென்றிருந்தார் இந்திய கிராண்ட் மாஸ்டரான டி. குகேஷ். இதன் மூலம் இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற முதல் வீரர் என்ற வரலாற்று சாதனையை படைத்து தமிழகத்துக்கும் பெருமை சேர்த்துள்ளார். இதற்கு முன்பு ரஷ்யாவின் கேரி காஸ்பரோவ் தனது இருபத்திரண்டு வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்றதே சாதனையாக இருந்தது. அதை இப்போது தனது பதினெட்டு வயதில் முறியடித்துள்ளார் நம் சென்னை செஸ் கில்லி குகேஷ். அதேபோல் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்றுள்ள இரண்டாவது இந்திய வீரர் என்ற பெருமையையும் குகேஷ் பெற்றுள்ளார். இதற்கு முன்பு தமிழகத்தின் விஸ்வநாதன் ஆனந்த் ஐந்து முறை உலக சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்திருந்தார். சிங்கப்பூரில் நடந்த முடிந்த உலக செஸ் சாம்பியன் கடைசி சுற்றில் நடந்த சாம்பியனான சீனா டிங் லிரனை வீழ்த்தி பட்டம் வென்று டி. குகேஷ் சாதனை படைத்த அந்த தருணம் நெகிழ்ச்சியானது. வெற்றிக்கான நகர்த்தலை முடித்ததும் குகேஷின் கண்களில் கண்ணீர் வடிந்தது. நொடி பொழுதில் அவர் போர்டு முன் தலை சாய்த்து இதன் பின்னர் போட்டி நடைபெற்ற அறையிலிருந்து வெளியே வந்து அவர் அங்கிருந்த தனது தந்தையை ஆறத் தழுவினார். சாம்பியன் பட்டம் வென்ற பின்னர் டி. குகேஷ் கூறும்போது, நான் ஆறு ஏழு வயதிலிருந்தே உலக சாம்பியன் பட்டத்தை பற்றி கனவு கண்டு வந்தேன். இந்த தருணத்திற்காகவே வாழ்ந்தேன். ஒவ்வொரு செஸ் வீரரும் இந்த தருணத்தை அடையவே விரும்புகிறார்கள். அதில் நான் விருப்ப இருப்பதன் மூலம் எனது கனவு மெய்யாப்பட்டுள்ளது. நான் கடவுளுக்கு நன்றி சொல்ல விரும்புகின்றேன். கேண்டிடேட்ஸ் தொடர் முதல் இன்று வரை எனது முழு பயணமும் வெற்றி அமைந்தது. இது கடவுளின் அருளால் மட்டுமே சாத்தியமாகும் எனது என்று உணர்ச்சி பொங்க பேசினார். இந்த பயணத்தில் என்னுடன் இருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று குறிப்பிட்ட குகேஷ், பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு உலக சாம்பியன் பட்டம் இந்தியாவிலிருந்து பறிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதிமூணாம் ஆண்டு நடைபெற்ற உலக சாம்பியன் ஆட்டத்தை பார்த்துக் கொண்டிருந்தேன். அப்போது அந்த கண்ணாடி கூண்டுக்குள் ஒரு நாள் நானும் இருப்பது மிகவும் அருமையாக இருக்கும் என்று நினைத்தேன். பத்து ஆண்டுகளுக்கு முன்பே சாம்பியன் பட்டத்தை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கனவு என்னுள் இருந்தது. தற்போது பட்டத்தை வென்றுள்ளேன். இதைவிட சிறந்தது எதுவுமில்லை என்று உத்வேகத்துடன் உற்சாகமும் நிறைந்து பேசினார். நமது வளர்பிறை சேனல் வந்தமைக்கு ரொம்ப நன்றி. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். மேற்கொண்டு தங்களுடைய அபிப்பிராய கருத்துக்களை காமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். மிக்க நன்றி. அடுத்த ஒரு பதிவுடன் உங்களை காணுகின்றேன். நன்றி, வணக்கம்.